எல்லாம் டிக்கெட் வாங்கிங்களா? நீ ஏன் கட்டிருக்கா? டேய், அதை அடியில பாடுறா.
அதை அடி. அடி கீழே. கீழே அடியா. மேல அடி.
வடிவேல், முன்னாடி ஆள் இருக்குப்பா.
ஸ்டாண்ட் பண்ணி போட்டு வா. பார்த்து ஆள் நிக்குது.
டிக்கெட் வாங்கிட்டீங்களா?
நாங்கள் வட்டார போக்குவரத்து அதிகாரி மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். டிரைவர் வந்து செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டினாலோ, பக்கத்தில் பானட்டு மேலே ஆளு உட்கார வச்சு பேசிட்டு போனாலோ, அதிவேகமாக போனாலோ, தயவு செய்து புகைப்படம் எடுத்து எங்களுக்கு RTO ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க. தக்க நடவடிக்கை வண்டி மேலேயும் டிரைவர் மேலே எடுப்போம். எந்நேரம் நாங்கள் கூட இருக்க முடியாது. பயணிகள் தான் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நம்ம உயிர் அவர் கையில தான் இருக்கு. தயவு செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. படிக்கட்டுகளை ஆளுங்களை நிறுத்திட்டு போனாலும் போட்டோ எடுத்து எங்களுக்கு இது பண்ணுங்க. அதுக்கு தக்க நடவடிக்கை ஒரு மணி நேரத்தில் எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. கோர்ட்டு ஃபைன் வெறும் 500 ரூபா தான். 500 ரூபா கட்டிட்டு அவர் இந்த வண்டியில அடுத்த வண்டி ஏறி போயிட்டே இருப்பாரு. நடு ரோட்ல நம்ம தான் கிடப்போம். நம்ம குடும்பம் அனாதை தான். அதனால தயவு செய்து அது மாதிரி பேசுனாங்கன்னா தம்பி பேசாதேன்னு சொல்லுங்க. அதுக்கும் மீறி கண்டக்டர் பக்கத்துல உட்கார வச்சு பேசுறது, ஆளுங்களை அவங்க ஃப்ரெண்டை உட்கார வச்சு பேசிட்டு போறது, வேகமா போறது, இது எது இருந்தாலும் கூப்பிட்டு சொல்லுங்க. அப்படி கூப்பிட்டு சொல்லினா தயவு செய்து எங்க RTO office கொடுங்க, தகவல் கொடுங்க. 1 ஹவர் நடவடிக்கை எடுப்போம். தயவு செய்து கோஆப்ரேட் பண்ணுங்க. சரி.
வாங்க வா.
எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டீங்களா? நீ ஏன் கட்டிருக்கா? டேய், அதை அடியில பாடுறா.
அதை அடி. அடி கீழே. கீழே அடியா. மேல அடி.
வடிவேல், முன்னாடி ஆள் இருக்குப்பா.
ஸ்டாண்ட் பண்ணி போட்டு வா. பார்த்து ஆள் நிக்குது.
டிக்கெட் வாங்கிட்டீங்களா?
டிக்கெட்டா?
RTO பெரிய தொட்டிப்பாளையம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.